MGR ஆரம்பிச்ச கட்சி அதிமுக. அது தமிழ்நாட்டுல பல முறை ஆட்சி பிடிச்சிருக்கு. MGR, ஜெயலலிதா, ஜானகி, ஓபிஎஸ், இபிஎஸ்னு பல முதல்வர்களை கொண்டு வந்திருக்கு. அதெல்லாம் நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அந்த வெற்றிக்கெல்லாம் முன்னால 5 கடல்களை 5 மலைகளை தாண்டுற மாதிரி 5 தேர்தல்களை அதிமுக சந்திக்க வேண்டியது இருந்துச்சு. இந்திரா காந்தி, காமராஜர், கருணாநிதினு பெரிய பெரிய அரசியல் ஜாம்பவான்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய சூழல்ல MGR உம் அவருடைய கட்சியும் இருந்துச்சு. பல சோதனைகளை தாண்ட வேண்டிய சூழல். அந்த சமயத்துல MGR என்னெல்லாம் பண்ணாரு, MGR உக்கு என்னெல்லாம் நடந்துச்சுன்னு தெரியுமா? தெரிஞ்சா ஆச்சரியமாவும் இருக்கும், லைட்டா அதிர்ச்சியாவும் இருக்கும். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அதிமுக என்ற அரசியல் கட்சியை ஆரம்பித்த பிறகு MGR சந்தித்த முதல் மக்களவை தொகுதி இடைத்தேர்தல் திண்டுக்கல் இடைத்தேர்தல். புத்தம் புது கட்சியான அதிமுக அந்த தேர்தலில் தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியான திமுக, மத்திய ஆளுங்கட்சியான இந்திரா காங்கிரஸ் உள்ளிட்ட வேட்பாளர்களை எல்லாம் வீழ்த்தி பிரம்மாண்டமான முதல் வெற்றியை பதிவு செய்தது. அதிமுக வேட்பாளர் மாயதேவன் வெற்றி பெற்றார். அதுதான் MGR இன் அதிமுக பெற்ற முதல் அதிகாரப்பூர்வ வெற்றி. திண்டுக்கல் இடைத்தேர்தலை தொடர்ந்து கோவை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தது. அதுதான் அதிமுக சந்தித்த முதல் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல். அந்த தேர்தலையும் ஆளுங்கட்சியான திமுகவை வீழ்த்தி வெற்றி பெற்றது அதிமுக. அப்போது அதிமுக சார்பில் வெற்றி பெற்றவர் அரங்கநாயகம். தமிழ்நாட்டில் முதல் சட்டமன்ற பொது தேர்தலை எதிர்கொள்வதற்கு முன்பே பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்துல சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டது அதிமுக. அந்த தேர்தலில் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுக்கெல்லாம் அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கும் வகையில வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது அதிமுக. பாண்டிச்சேரியின் முதல் அதிமுக முதலமைச்சராக ராமசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழ்நாட்டில் அதிமுக சந்தித்த முதல் பொது தேர்தல் 1977 நடந்த மக்களவை தேர்தல் தான். அந்த தேர்தலில் இந்திரா காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்த அதிமுக அந்த தேர்தலில் 17 இடங்களை கைப்பற்றி எதிர்கட்சிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. MGR இன் அதிமுக பெற்ற முதல் பிரம்மாண்ட வெற்றி அது. 1977 மக்களவை தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அதே ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதிமுக சந்தித்த முதல் சட்டமன்ற பொது தேர்தல் என்பதால் கூடுதல் எதிர்பார்ப்பு இருந்தது. அநேகமாக ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்த அதிமுகவும் MGR உம் தயாராகிவிட்டனர் என்றே அரசியல் களம் கருதியது. அந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தான் சந்தித்த முதல் சட்டமன்ற பொது தேர்தல் வெற்றி பெற்று கட்சி தொடங்கிய 5வது ஆண்டில் ஆட்சியை பிடித்தது அதிமுக.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்தார் MGR. அந்த வகையில் அதிமுக சந்தித்த முதல் மக்களவை தொகுதி இடைத்தேர்தலான திண்டுக்கல் இடைத்தேர்தல், முதல் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலான கோவை மேற்கு இடைத்தேர்தல், முதல் யூனியன் பிரதேச பொது தேர்தலான பாண்டிச்சேரியின் சட்டமன்ற பொது தேர்தல், முதல் மக்களவை தேர்தலான 1977 பொது தேர்தல், முதல் சட்டமன்ற தேர்தலான 1977 தமிழ்நாட்டு பொது தேர்தல் என ஐந்திலும் வெற்றி பெற்று சாதனை நிகழ்த்தி இருந்தது MGR உருவாக்கிய அதிமுக. என்ன ஆச்சரியமா இருக்கா? அரசியல் களத்துல MGR ஏ ஒரு அதிசயம். அதே போல அவர் செஞ்ச பல விஷயங்களும் ஆச்சரியம்தான். இது போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான அரசியல் வரலாற்று செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.